ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு கங்க்ராட்ஸ் பண்ணிடுறேங்க. நீங்கள் 3 நாள் டயட்டை கம்ப்ளீட் பண்ணி 4வது நாள் வந்திருக்கீங்க. ஒரு மிகப்பெரிய சாதனையை சொல்கிறேன். நிறைய பேர் புதுசாக டயட்டை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, ஒரு புது அனுபவமாக இருந்திருக்கும். ஸோ நீங்கள் 4வது நாள் வரீங்க அப்படின்னாவே ஒரு பிக்கஸ்ட் அச்சீவ்மெண்ட்டு தான். ஸோ போக போக இன்னுமே சூப்பராக இருக்கும் இந்த வெயிட்லாஸ் சேலஞ்சு. ஸோ இன்றைக்கி டே 4 பற்றி நான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 3 நாள் டயட்டை ஃபாலோ பண்ண உடனே உங்களுக்கு ஒரு தாட் தோணும், நான் ஒரு 100 கிராம் குறைஞ்சிருப்பேனா, அரை கிலோ குறைஞ்சிருப்பேனா, 1 கிலோ குறைஞ்சிருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு அதை பற்றி எதுவும் திங்க் பண்ண வேண்டாம். நாம் எப்போ வெயிட் செக் பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னா டே 15 தான். அதனால் அவசரப்பட்டு வெயிட் மிஷினில் ஏறி வெயிட் செக் பண்ணி பார்த்துறாதீங்க, நிறைய பேர் டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுவீங்க. அதனால் டே 1லேருந்து டே 15 வரைக்கும் நான் என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறேனோ அந்த ஃபுட்டை ஃபாலோ பண்ணி கரெக்டாக வாங்க. கண்டிப்பாக வெயிட்லாஸ் ரிசல்ட்டு கிடைக்கும். அவசரப்பட்டு பண்ணி நீங்கள் தப்பு பண்ணிடாதீங்க. ஒரு 5 நாள் 6 நாளுக்கு அப்புறம் தான் வெயிட் லாஸே ரியாக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி அந்த ப்ராசஸிங் டைம் தான் இருக்கும். அதனால் யாருக்கும் இந்த 3 நாள் 4 நாளில் மேக்ஸிமம் வெயிட்லாஸ் ஆகாது. வெயிட் செக் பண்ணி பார்த்துறாதீங்க. நான் சொல்லும்போது அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நேற்று என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். காலையில், மதியம், நைட்டு ஏதோ ஆக்டிவிட்டி பண்ணீங்களா? நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, சூப்பர். ஸோ இன்னும் நிறைய பேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். ஸோ பண்ண பண்ண தான் உங்களுக்கு ஒரு புது லைஃப் ஸ்டைலுக்கு போகிற மாதிரியே ஃபீல் இருக்கும். ஸோ இது ஒரு புதிய உலகமாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு இந்த சேனலில் வந்து எல்லோரும் கமெண்ட் பண்ணிவிட்டு ரெஸ்பாண்ட் பண்ணிவிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு புது புது ஃபீலாக கிடைக்கும். ஏன்னா ZERO SUGAR family அப்படிங்கும்போது எல்லாருமே வெயிட்லாஸ் பண்ணணும், எல்லாருமே ஆரோக்கியம் பண்ணணும். இதுதான் நம்மளோட கோல். ஸோ நீங்கள் டயட்டை ஃபாலோ பண்ணிவிட்டு வெயிட்லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கன்னா லைக் பண்ணிக்கிங்க. சரி வாங்க, வெயிட்லாஸ் சேலஞ்சு டே 4ல் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பற்றி பார்த்துருவோம். ஸோ காலையில் எப்பவும் போல் 200 ml water எடுத்துக்கோங்க, ஹாட் வாட்டர். அதுக்கப்புறம் காலையில் 9 மணிக்கு இந்த டைம் ராகி தோசை எடுத்துக்கலாங்க. ஸோ கடைகளில் கிடைக்கும் ராகி மாவு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதுவே நீங்கள் தோசை ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். இது கூட வந்து 2 பாயில்டு எக்கு நீங்கள் சாப்பிடணும். அதுக்கப்புறம் வெஜிடேரியனாக இருக்கிறவங்க வந்து அதே மாதிரி சேம் ராகி தோசை 2 எடுத்துக்கோங்க. ஸோ அங்கே நான்வெஜ்ஜில் முட்டை கொடுத்துருக்கேன். இதில் வந்து வெள்ளை சுண்டல் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நைட்டு ஊற வச்சு காலையில் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அதை அவிச்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் காலையில் 11 மணி டைமில் சீரக தண்ணி குடிங்க. நீங்கள் காலையிலேயே கூட சீரகத்தை 1 லிட்டர் தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டு அதை ஒரு நாள் ஃபுல்லாக கூட நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். ஸோ 11 மணி டைமில் இன்றைக்கி சீரக தண்ணி குடிங்க, ஒரு 100 ml குடிங்க. ஸோ உங்களுக்கு நல்லா டைஜஷன் ப்ராப்ளம் ஏதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் இது சரி பண்ணிவிடும்.
அடுத்தது மதியம் லஞ்சுக்கு என்ன எடுக்கலாம்னா 100 கிராம் சாதம் எடுத்துக்கோங்க. இது கூட வெண்டைக்காய் பொரியல் வந்து ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. இது வெண்டைக்காய் குழம்பாகவும் சாப்பிட்லாம், இல்லை காய்கறிகள் நிறையா வச்சு சாப்பிட்றனா கூட நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இது கூட சாம்பார் சாப்பிட்னா சாப்பிட்லாம். இது எல்லாமே உங்களோட விருப்பம். ஸோ வெஜிடேரியன் பொறுத்த வரைக்கும் சேம் அதே தான், 100 கிராம் சாதம், வெண்டைக்காய் 200 கிராம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதுக்கடுத்தது 4 மணிக்கு ஆஸ் யூஷுவல் நீங்கள் டீ காஃபி குடிக்கிறதுனா நீங்கள் குடிச்சிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரையை குறைவாக யூஸ் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அடுத்தது 7 மணிக்கு என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம்னா கேரட்டு ஊத்தாப்பம் எடுத்துக்கலாம் நான் வெஜிடேரியனில். ஸோ கேரட் ஊத்தாப்பம் அப்படிங்கும்போது கேரட்டை முடிஞ்ச அளவுக்கு ஒரு கேரட் 2 கேரட் நிறையா போட்டு மிக்ஸ் பண்ணி தோசையிலேயே மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, இல்லை தோசை மேலே நீங்கள் கேரட் தூவிட்டு சாப்பிட்டாலும் சரி. ஸோ தூவிட்டு சாப்பிட்றத நீங்கள் தோசையில் மிக்ஸ் பண்ணி மாவில் மிக்ஸ் பண்ணி சுட்டு சாப்பிட்டீங்க அப்படிங்கும்போது அதிக அளவு கேரட்டை நம்ம சாப்பிட்ற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது கூட தேங்காய் சட்னி எடுத்துங்க. தேங்காய் சட்னி ரொம்ப நல்லது. அது கூட ஒரு முழு முட்டையை நீங்கள் எடுத்துக்கோங்க, பாயில்டு எக்கு. ஸோ வெஜிடேரியன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோதுமை ரொட்டி எடுத்துக்கோங்க. கோதுமை அடை இல்லை கோதுமை ரொட்டி அது மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். அதுலேயே வந்து வெங்காயம், மிளகாய், இதை கேரட்டு இதெல்லாம் போட்டு நீங்கள் அந்த கோதுமை ரொட்டி கூட நீங்கள் சாப்பிடலாம். இது கூட வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆப்பிள், கொய்யாப்பழம் அது மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி சாப்பிட்லாம். ஸோ இந்த டே 4 வெயிட்லாஸ் சேலஞ்சில் இருக்க டயட்டில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ நீங்கள் திரும்ப திரும்ப கமெண்ட் பண்ண பண்ண தான் வந்துட்டு எத்தனை பேர் டயட்டை ஃபாலோ பண்ணுறீங்க, எத்தனை பேர் உள்ளுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாமே தெரிய வரும். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், நானும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி weight loss challenge day 4 complete ஆயிடுச்சு. நாளைக்கு டே 5ல் பார்ப்போம். சூப்பராக பண்ணுங்கள், கண்டிப்பாக வெயிட்லாஸ் ஆகும். Thank you.